அனுசுயாங்கிறது அத்திரி மகரிஷியோட மனைவி. அத்திரி மகரிஷியோட ஆசிரமம் இன்றைக்கும் இருக்குது, நான் போயிருக்கேன் அங்கே. சிவசைல மலைன்னு இருக்குது பத்தமடை கிட்ட, அதில் ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது. அண்டு அத்திரி மகரிஷி அங்கே தவம் செஞ்சார், அனுசுயாவோட இருந்துக்கிட்டு இருந்தார். அவளுடைய அந்த தவத்தை பார்த்து துர்கா, சரஸ்வதி, லக்ஷ்மி மூணு பேருக்கும் பொறாம வருது. So they request their husbands Brahma, Vishnu, Shankara to go and test that Anusuya. அவ எந்த அளவுக்கு தவம் வச்சிருக்கா அப்படின்னு பாருங்கன்ட்டு. அவங்க மூணு பேரும் வராங்க. அத்திரி மகரிஷியை ஆசிரமத்துக்கு வராங்க. வந்துட்டு பிக்ஷை போடுறதுக்காக அந்த அம்மா வெளியே வர்றான். வந்தால் எனக்கு இந்த மாதிரி போடக்கூடாது, நேக்கடாக வந்து போடணும், நிர்வாணமாக வந்து போடணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும் மூணு குழந்தைங்களாக மாற்றிடுறான். யார்? Sivan, Vishnu, Brahma. And she comes naked and gives them food. அப்படியே அவங்க மூணு பேரும் அங்கேயே கிடக்குறாங்க குழந்தைங்களா. இந்த மூணு தேவியருக்கு ஹஸ்பண்டுங்க இந்த இல்லாததுனால ப்ராப்ளம் வந்து அனுசுயா கிட்ட கெஞ்சுறாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் எப்படியாவது திருப்பி கொடுத்துட்டு நாங்கள் பண்ண தப்பு தான்ட்டு. அப்போ அந்த மூணு பேரையும் ஒன்று சேர்க்கிறா, மூன்று முகங்களோடு தத்தாத்திரேயர் உருவாகிறார். இதுதான் அந்த கதை. ஸோ அதில் தேவியருக்கு உலகத்தில் இருக்கிற ஒருத்தரை பார்த்து பொறாம வந்தது அப்படிங்கிற இன்சிடெண்ட் இருக்குது. But Anusuya never was jealous of any one. ஒன்று, இந்த பொறாமைங்கிறது பிரம்மா கூட வந்திருக்குன்னு சொன்னேன் நான். தான் படைத்த கிருஷ்ண பரமாத்மா அந்த கோகுலத்தில் இப்படி அற்புதமான லீலைகளெல்லாம் செய்கிற போது அவனுக்கு ஒரு பொறாமை வந்துடுது, ஏன்னா இப்படியெல்லாம் அவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. தென் பிரம்மா என்ன பண்ணுறான், பூமியில் வந்து அந்த எதுகுலத்து யாதவ பசங்களையும் ஆனேரிகளையும் ஒரு கோகைக்குள்ளே கொண்டு போய் அரைச்சி வச்சிடுறான். கிருஷ்ணனுக்கு தெரியுது இவன் பொறாமையில் இப்படி செய்யிட்டான்னு. ஸோ தன்னுடைய சங்கல்பத்தினால அதே மாதிரி ஸ்கேன்டு வெர்ஷன்ஸ் மாடு ஆடு எல்லாரையும் ரெடி பண்ணி பசங்களெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் கொண்டு போய் விட்டான். அதோடு விடாமல் தானே பிரம்மாவா ஆகி நேராக பிரம்மலோகத்துக்கு போய் பிரம்ம சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு எனக்கு பின்னால் ஒருத்தன் பிரம்மான்னு சொல்லின்னு வருவான், அவனை நல்லா உதைங்க அப்படின்றார். ஸோ நெஜ பிரம்மா உத வாங்குறான். இது ஒரு இன்சிடென்ட் மகாபாரதத்தில். அப்போது பிரம்மாவுக்கு தன்னுடைய படைப்பு மேலேயே பொறாம வந்திருக்குங்கிறது பதிவாகி இருக்கிற விஷயம். Same with Indiran. இந்திரனுக்கு ரொம்ப கொழுப்பு. அதனால் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, இந்த வருஷம் நாம் இந்திர விழா எடுக்க வேண்டாம், நமக்கு மேகங்களை எல்லாம் தடுத்து மழை கொடுக்கிற கோவர்த்தனகிரிக்கு தான் இனிமேல் பூஜைன்ட்டார்.
இந்திரன் பொறாமையில் என்ன பண்ணுறான், ஒரு ஏழு நாளைக்கு அப்படியே அடமழை பெய்ய விடுறான். கிருஷ்ணர் ஒன்றும் செய்யல, குன்று குடையாய் தாங்கின்னு அப்படியே கோவர்த்தனகிரி விரல தூக்கிட்டாரு, எல்லாரையும் உள்ளே வந்துருங்கன்னாரு. ஏழு நாள் அப்படியே எல்லாரையும் மழை இல்லாமல் ப்ரொடெக்ட் பண்ணார். அப்போ இந்திரனுக்கு அந்த பொறாமை, அந்த கர்வம், பங்கமெல்லாம் ஆச்சு. அவ்வளோ ப்ரூவ் பண்ணிட்டாரு. பின்னால் நரகாசுரனால் இந்திரனுக்கு தொந்தரவு வந்தபோது கிருஷ்ணர் தான் சத்யபாமாவோடு போயிட்டு நரகாசுர வதத்தை செய்கிறாரு. இந்திரனுடைய பதவியே அவர் போட்ட பிச்சை தான். So he has burnt his fingers when Krishna lifted the Govardhan Giri, and Krishna again proved to him that Indra சிம்மாசனத்தையே நரகாசுரன்கிட்ட சண்டை போட்டு இவர் தான் மீட்டு கொடுத்தாருன்னு. இப்போ கிருஷ்ணனுடைய மனைவி என்ன பாரிஜாத புஷ்பம் வேணும்ன்ட்டு கிருஷ்ணர் ஆள் அனுப்புகிறார் இந்திரங்கிட்ட. பாரிஜாத புஷ்பம் ஊத்துக்கா. அவன் சொல்கிறான், மனுஷங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, தேவலோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். அவன் உட்காந்துக்கிற சீட்டை இவர் போட்ட பிச்சை. இவருக்கு என்ன சொல்லியிருக்கணும், கிருஷ்ணா அந்த லாரி லாரியாக நான் கொண்டாந்து கொட்டிடுறேன் உங்ககிட்ட, உனக்கு இல்லாதது என்னன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் கொடுக்க மாட்டேன் நீ மனுஷன்னு சொன்னான். இது மகாபாரதத்தில் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த லூசுத்தனமாக பொறாமெல்லாம் வரும். திருவள்ளுவர் சொல்றார், அழுக்காறு அவா வெகுளி இந்நான்கும் இழுக்காய் என்றது அறம்ங்கிறார். இன்னா சொல் இந்நான்கும் இழுக்காய் என்றது அறம்ங்கிறார். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் பொறாமைங்கிறார். அழுக்காறுனா பொறாமை. அந்த பொறாமை என்ன, நம்ம ஏதோ ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு ஏசி பஸ்ஸில் போயின்னு இருக்கோம், பக்கத்து வீட்டுக்காரன் ஸ்கூட்டர் வச்சுன்னு இருக்கானுன்ற பொறாமையில் நமக்கு ஸ்கூட்டர் வாங்கலாமான்னு தோணுது. நம்ம மாருதி கார் வச்சுன்னு இருக்கோம், பக்கத்து வீட்டுக்காரன் பொலேரோ வாங்கணுன்னே நமக்கு ஒரு பொறாமை வருது, நம்மளால் வாங்க முடியலன்னு நினச்சிக்கிறோம். அதனால் பொறாமை அழுக்காறு, அதனால் உருவாகிறது டிசையர், அவா. அந்த டிசையர் ஃபுல்ஃபில் ஆகலைன்னு சொன்னால் வெகுளி, கோவம். அந்த கோபத்தில் வர்றது தான் தப்பான வார்த்தைகள், இன்னாச்சொல். அதனால் எல்லாத்துக்கும் ரூட் காஸ் வந்து பொறாமை. If you are devoid of this jealousy, you can escape from so many nuisances on earth. இது நம்மளால் முடியறதில்லை. அது ஒரு நாள் கடவுள் எல்லார் கனவுலையும் வந்தார், நீங்கள்லாம் ரொம்ப நாளாக புலம்புறீங்க, நாளை காத்தால நீங்கள்லாம் ஏழு மணிக்கு கோயிலுக்கு வந்துட்டு ஏழு பத்து வரைக்கும் இருந்துட்டு வீட்டுக்கு போங்க, நீங்கள் என்னெல்லாம் ப்ரே பண்ணுறீங்களோ எல்லாம் வீட்டில் இருக்கும்ன்ட்டார். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கோயிலுக்கு போனாங்க, ப்ரே பண்ணாங்க. ஓடி வந்து வீட்டில் பார்க்குறாங்க, ஒருத்தி டைமண்டு மோதிரம் கேட்டிருந்தா, அவ வீட்டில் இருந்தது. அதை தூக்கின்னு பக்கத்து வீட்டுக்கு போனான். ஏக்கா ஏக்கா நான் மோதிரம் கேட்டேன் பாரு, எங்கள் வீட்டில் வந்துடுச்சு பத்து நிமிஷத்தில் அப்படின்னா. அவன் ஆமாம் நான் கூட வைர வட்டியான்னு கேட்டேன் பாரு வந்துருக்குதுன்னாலாம். ஸோ நாமளும் வட்டியானம் கேட்டிருக்கலாமே, நம்ம ஏன் மோதிரம் கேட்டோன்ற பொறாமையில் இவளுக்கு அந்த மோதிரம் கிடைச்ச சந்தோஷமே இல்லையா. இல்லை. So when we compare and this relatively we get jealous. ஆனால் ஒரு அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது ஒரு வீட்டில்.
அதில் யாரோ ஒருத்தர் இன்னும் நல்லா ப்ராஸ்பரஸாக இருந்தாக்கா மற்றவர்களுக்கு பொறாமை வந்துடும். இதே பில்கேட்டு லக்ஷ்மி மிட்டல் பணக்காரனாக இருந்தால் நமக்கு பொறாமை இல்லை. நமக்கு வேண்டியவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம குடும்பத்தில் யாரோ நம்மளை விட நல்லா இருந்தால் பொறாமையிலேயே செத்து போடுவோம் நம்ம. ஏன்னா we can't tolerate success of people who are known to us. We are not bothered about Birlas and Tatas. இது ஹியூமன் சைக்காலஜி அது.